Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு 11ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கோரேசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்ததானால் அப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனந்திரும்பியிருப்பார்கள். அல்லேலூயா. வாசித்த வேதவசனப்படி இது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்கள் உள்ள அங்கிருந்த பட்டணத்தை தான் அவர் சொல்கிறார். கோரேசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ. ஐயோன்னு சொல்கிற அளவுக்கு ஆண்டவரே அவர் வாயினால் உனக்கு ஐயோன்னு சொல்லி சொல்கிறான்னா அந்த அளவுக்கு அந்த தேசத்திலே அவங்க அந்த ஜனங்கள் அப்படி இருந்தாங்க. அதாவது அந்த இடத்துல உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள், அந்த பலத்த செய்கைகள் மீன்ஸ் என்னன்னா, சுவிசேஷம் அவர் எவ்வளவோ அறிவிச்சும் அதை நிராகரித்தவர்கள், சுவிசேஷத்துக்கத்தை நிராகரிக்கிற ஜனங்களாக இருந்தார்கள். பாருங்க, அந்த உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தானால் இப்பொழுதே ரெட்டுடுத்தி சாம்பலை உட்கார்ந்து மனம் திரும்பி இருப்பார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு. அந்தளவுக்கு தீரு சீதோன் பயங்கரமாக அவங்க அட்டுழியமாக இருந்தவங்க. அப்படி இருந்த ஜனங்களை கம்பேர் பண்ணி சொல்கிறாரு, உங்களுக்கு சுவிசேஷம் அறிவித்தாலும் அதை நிராகரிச்சிங்க, நீங்கள் சரியாக நடக்கலை, உங்களுக்கு ஐயோ. ஆனால் உங்களுக்கு இவ்வளோ சுவிசேஷம் அறிவித்தோம், நீங்கள் மனந்திரும்ப போனீங்க. ஆனால் இதை நான் இந்த ஜனங்களுக்கு தீர்வு சீதோனும் நான் சொல்லியிருந்தேன்னா அவங்க எப்போவே ரெட்டு உடுத்தி சாம்பல் உட்காந்து மனம் திரும்பிப்பாங்களேன்னு சொல்லி அவர் சொல்கிறதான்னு பார்க்கலாம். இப்போ கூட நம்ம வாழ்க்கையில் நாம் யோசித்து பார்ப்போம். நாம் அநேக காரியங்கள் வேதத்தை படிக்கிறோம், நிறைய மெசேஜ் கேட்குறோம், நிறைய வசனங்கள் நம்மளை குத்தப்படுகிறது. நாம் அதிலிருந்து முழுமையாக மாறுகிறோமா? நாம் முழுமையான பரிசுத்தோடு இருக்கிறோமா? நாம் இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரும் பரிசுத்தமாகிறதுக்கு, பரிசுத்த மேல் பரிசுத்தம் அடைவதற்கு நாம் முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறோம். நாம் அதில் தீவிரமாக. ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பனைகள், கட்டளைகள், நியமங்களை கொடுத்திருக்கிறார். இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படி நடக்கக்கூடாது என்று. அதில் நிறைய அநேக காரியங்களை நாம் விழுந்து போகிறோம்.
தவறுதலாகி போகிறோம். அது நமக்கு ஆண்டவர் சுவிசேஷத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் அனுதினமும் ரட்சிக்கப்பட வேண்டும், அனுதினமும் இரத்தத்தினாலே கழுவப்பட வேண்டும், அனுதினம் மனம் திரும்ப வேண்டும். நாம் என்றோ எப்போ மனம் திரும்பணும், நம்ம ஏசப்பா பிள்ளை, நான் முழுக்க ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், நான் கர்த்தரோட பிள்ளையாக இருக்கிறேன் அப்படி சொல்வது நம்ம அப்போ அது ஓகே. ஆனால் ஒவ்வொரு நாளும் நாம் இடறுவதற்கு அநேக காரியங்கள் பிசாசானவன் இது அனுதினமும் வாழ்க்கையில் செயல்படுத்தின்னு இருக்கான். அப்படி இருக்கும்போது நாம் அனுதினமும் ஆண்டவருக்குள்ளே நாம் புதுப்பித்து கொண்டே இருக்க வேண்டும். நாம் அப்படி செய்வோமா? ஆவியானவர் இந்த வசனத்தின் மூலம் நம்மளோடு பேசிக்கொண்டிருக்கிறார். அனுதினமும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அனுதினமும் நம் பாவங்கள் அவருடைய கர்த்தரின் இரத்தத்தினாலே ஒரு விஷயம் நம்மளை கழுவி ஊன்கள், நரம்புகளை, எலும்புகளை, சதைகளை கடந்து சென்று காண்ட மிருகத்தை ஒத்த பலனை தந்து நடத்த முடியாது ஜெபிக்கிறேன். அப்படியே சேகத்துக்காய் ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென்.